ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. நவக்கிரகங்களை பற்றி ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது நவக்கிரகங்கள்லேயே மூன்றாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் அப்படிங்கிற அங்காரகனை பற்றி பார்க்கலாம். இந்த செவ்வாய் கிரகம் ஒரு சிவப்பு கிரகமாக இருக்கிறதுனால இதை செவ்வாய்ன்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த கிரகத்தில் சந்திரனில் உள்ளது போலவே பெரிய பெரிய கிண்ண குழிகளையும், பூமியில் உள்ளது போலவே எரிமலைகள், பாலைவனங்கள், பள்ளத்தாக்குகள்லாம் கொண்டது தாங்க இந்த கிரகம். அது தவிர மூடு பனி கொண்ட பெரிய பெரிய மலைகளையும் உள்ளடக்குனது தான் இந்த செவ்வாய் கிரகம். இந்த கிரகத்தோட அதிபதி தான் செவ்வாய். ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது கனமழை, புயல் காற்று, பூகம்பம், போர், விபத்து இவத்துக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது இந்த செவ்வாய் தான். புராணங்களில் பூமாதேவியோட புதல்வராக இவர் கருதப்படுறதுனால வீடு மனை யோகம் உடையவராக கருதப்படுறாருங்க இந்த செவ்வாய். இவருடைய வாகனம் ஆடு. இவர் மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதி இவர் தான். நவரத்னங்களில் இவருக்கு உரியது பார்த்திங்கன்னா பவழம். முருகப்பெருமான் தான் இந்த செவ்வாய் கிரகத்துக்கே அதிபதி. அதனால் முருகப்பெருமானை பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக கருதப்படுது. இவர் வணங்குற பக்தர்களுக்கு தைரியம், பேச்சாற்றல், தோள் வலிமையெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜாதகப்படி நமக்கு செவ்வாய் தோஷம் வந்துச்சுன்னா சகோதர சகோதரிகள்கிட்ட வெறுப்பு, பூர்வக்குடி கைவிட்டு போகிறது, அப்புறம் பொதுமக்கள்கிட்ட அவமானம், இதெல்லாம் ஏற்படலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தோஷம் நீங்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை எண்ணி கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமையில் விஷ்ணு பகவானை எண்ணி விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாம். அது தவிர தினசரி முருகப்பெருமானை வணங்கி கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த தோஷத்துலேருந்து நமக்கு நிவர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிறது ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயம் இந்த நம்ம ஜாதகத்தில் செவ்வாய் வந்து நல்ல இடத்துல இருந்தாருன்னா நம்ம வாழ்க்கை முழுக்க செல்வ செழிப்போடு வாழலாங்க. சரித்திரத்தில் அழியா புகழ்பெற்ற மா மன்னர்கள், சர்வாதிகாரிகள் பலரும் பார்த்திங்கன்னா இந்த செவ்வாயோட தீவிர ஆதிக்கத்தில் பிறந்தவர் தாங்க. இந்த செவ்வாயோட பரிகார ஸ்தலமாக விளங்குறது மயிலாடுதுறைக்கு அருகில் இருக்கிற வைத்தீஸ்வரன் கோயில். இங்கே செவ்வாய் வந்து தனித்த சன்னதியில் தான் காணப்படுறாரு. இந்த கோயிலோட மூலவர் பார்த்திங்கன்னா வைத்தியநாத சுவாமி, இறைவி தையல் நாயகி. இந்த வைத்தியநாத சுவாமி சன்னதிக்கு பின்பக்கத்தில் நவக்கிரகங்கள் அனைத்துமே ஒரே நேர்கோட்டில் இருக்குங்க. வேறு எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. நவக்கிரகங்கள் ஒரு சதுரமாக ஒரு இடத்துல எல்லாம் கலந்தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல நவக்கிரகங்கள் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்குது. இந்த இடத்துல உள்ள கடவுளோட கட்டளையை ஏற்று அவர்கள் வர்ற பக்தர்களுக்காக அவர்களுக்கு நோய்கள்லாம் நீங்கிறதுக்காகவும் தோஷங்களை போக்குறதாகவும் ஐதீகம். தேவார பாடல் பெற்ற இந்த ஸ்தலம் தருமபுர ஆதீன கட்டுப்பாட்டில் தாங்க இருந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துல இந்த வைத்தியநாத சுவாமியை தவிர முருகப்பெருமான் முத்துக்குமார சுவாமி அப்படிங்கிற பேரில் கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறாரு. செவ்வாய் தனக்கு ஏற்பட்ட செங்குஷ்ட நோயிலேருந்து விடுபடுறதுக்காக இந்த தலத்துக்கு வந்து இந்த குளத்துல குளிச்சுட்டு வைத்தியநாத சுவாமியை வழிபட்டு தொடர்ந்து இந்த இடத்துல பிரார்த்தனை பண்ணி அவருக்கு அந்த நோய் நீங்கினதுங்க. அதுதான் செவ்வாய் இங்கே இருக்கிறதுக்கான காரணம். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கு இந்த இடத்துல தனி ஒரு சன்னதி அமைஞ்சுது. அதனால் இந்த இடத்துக்கு வந்து செவ்வாயை வழிபட்டு தோஷ பரிகாரம்லாம் பண்ணிவிட்டு இங்கே உள்ள முருகப்பெருமானை வணங்கி அவருக்கும் அர்ச்சனை பண்ணோம்னா நல்ல பலன்கள் கிடைக்குங்கிறது பக்தர்களோட பரவலான நம்பிக்கை.
இந்த கோவிலில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை தான் முருகனுக்கும் செவ்வாய்க்கும் உகந்த நாளாக இருக்கிறதுனால எப்பொழுதுமே இந்த கோயிலில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ரொம்ப ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வைத்தீஸ்வரன் கோயில் அமைஞ்சிருக்கு. மிகப்பெரிய கோயிலுங்க அது. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு கீழே வீதியும் மேலே வீதியும் இருக்கும். கீழே வீதி வழியாக இறங்கி உள்ளே வந்தோம்னா நேரட்டாக நீங்கள் ஃபஸ்ட்டு அங்காரகனை தான் தரிசிக்கலாம். அதுக்கப்புறம் தான் மேற்கு நோக்கி காட்சி அளிக்கிற வைத்தியநாத சுவாமியை தரிசனம் பண்ண முடியும். அதே நீங்கள் மேற்கு வாசல் வழியாக உள்ளே வந்தீங்கன்னா முதல்ல நீங்கள் வைத்தியநாத சுவாமியை பார்த்துட்டு கடைசியாக நீங்கள் அங்காரகனை பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த கோயில் முக்கியமான சென்னை மயிலாடுதுறை சாலையில் இருக்கிறதுனால ச போய் சேர்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. நிறைய பஸ்ஸு வசதி அந்த இடத்துக்கு இருக்குது. அது தவிர ட்ரெயின் வசதியும் இருக்குது. சென்னையிலேருந்து டேரெக்டாக வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு ட்ரெயின் இருக்குது, அதில் கூட போகலாம். அப்படி இல்லைன்னா அந்த நவக்கிரகங்களை சுற்றி பார்க்கறதுக்கு கும்பகோணத்துலேருந்து சோழன் மூலமாக சோழன் பஸ் மூலமாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நவக்கிரக சுற்றுலா ஒரு நாளில் ஒம்பது கிரகங்களையும் சுற்றி பார்க்குற மாதிரி சுற்றுலா ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி சுற்றுலாவில் கலந்துக்கிட்டு இந்த ந- வைத்தீஸ்வரன் கோயிலில் வந்து பார்த்துட்டு போகலாம். இந்த நவக்கிரக சுற்றுலா பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். செவ்வாய் தோஷம் வந்தவர்கள் மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா முருகப்பெருமான், அப்புறம் வைத்தியநாத சுவாமி, தையல் நாயகி இந்த சன்னதிகளையும் பார்த்துட்டு வரலாம். கண்டிப்பாக இந்த பக்கம் வரும்பொழுது இந்த வைத்தீஸ்வரன் கோயில் வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி அடுத்த இன்னொரு நவக்கிரக கோயில் டீட்டெயில்ஸோட உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.